M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு ரமணகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
உங்களுடைய பிறந்த நாள்ல இன்னைக்கு பட்ஜெட் தாக்கலாகி இருக்கிறது.
ஆமா,
எப்படி பாக்குறீங்க இந்த பட்ஜெட்டை?
இந்த பட்ஜெட் வந்து ஒரு வரலாறு காணாத பட்ஜெட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து இதில் வந்து பெரிய அந்த சலுகைகள் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் வந்து நம்மளுடைய ஃப்யூச்சர் பொருளாதாரத்துக்கு, ஏன்னா பாரத பிரதமரும் மாண்புமிகு நிதியமைச்சரும் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் இருக்கிற எக்கானமி ஆகணும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த கரோனாலாம் வந்ததுனால அந்த வந்து இலக்கு அடைய முடியல. அந்த இலக்கு அடையிறதுக்கு உண்டான பட்ஜெட் இந்த வாட்டி வரும்னு நான் எதிர்பார்த்தேன். அதுவும் வந்து இருக்கிறது. ப்ளஸ் என்ன ஒரு அட்ராக்டிவ், இன்னும் ஒரு வரலாறு காணாத விஷயம் என்னன்னாக்க, வருமானம் வரி சலுகைகள் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லாமல் இருந்த இடத்துல இப்போ வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லைன்னு இருக்கு. இப்போ வந்து வேலையில் இருக்கிறவங்க, எம்ப்ளாய்டு சேலரிடு பீப்புளுக்கு வந்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லைங்கிற மாதிரி ஒரு இலக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம ஃபைனல் பிரிண்ட்ல பார்த்து அனாலிசிஸ் ஆகி பட்ஜெட் வந்து பில் வந்து ஆக்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் மாண்புமிகு நிதி அமைச்சருடைய ஸ்பீச்சில் வந்து இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இது வந்து சில இண்டஸ்ட்ரியிலையும் ரொம்ப அதை வந்து வரவேற்கிறாங்க, வேலையில் இருக்கிறவங்களும் ரொம்ப வரவேற்கிறாங்க, எம்எஸ்எம்இ எஸ்எம்இல இருக்கிறவங்களும் வரவேற்கிறாங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டுன்னு தான் சொல்லணும்.
ம்
யூஸ்வலாக பட்ஜெட்டில் முக்காவாசி பேருக்கு ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும். இவ்வளவு வருட காலத்தில் இருந்த பட்ஜெட்டில் ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்த முறை ஏமாற்றங்கள் மிகவும் வந்து குறைவாக இருக்கிறதுன்னு தான் நான் வந்து கருதுறேன்.
ம்
ஆனால் நம்ம பேப்பர்ஸை வந்து பார்த்து படித்து அனாலிசிஸ் பண்ண ஒன்று தான் நம்மளால சொல்ல முடியும். பட்ஜெட் முடிஞ்சு ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கு இப்போ.
ம் ம்
இப்போ இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக சொல்ல முடியாது. இதுதான் என்னுடைய இனிஷியல் ரியாக்ஷன்.
ம் ம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க சார்?
சார் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பத்து ப்ராட் ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ். அதில் வந்து வறுமை ஒழிப்பு, அப்புறம் யூத்து யூத்துக்கு உண்டான இது, அப்புறம் வந்து யாரெல்லாம் நமக்கு வந்து அன்னம் கொடுக்குறாங்களோ அன்னதாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அக்ரிகல்ச்சர் விவசாயிகளுக்கு உண்டான சில சலுகைகள், அப்புறம் வந்து நாரி வந்து பெண்களுக்கு உண்டான சில பாதுகாப்பு ப்ளஸ் அவங்களுக்கு சலுகைகள்லாம் கொடுக்கறதுக்கு இந்த பட்ஜெட்ல வந்து முன்னேற்ற முறையா இந்த பட்ஜெட்ல ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது என்னெல்லாம் இருக்குன்னா, அக்ரிகல்ச்சரல் க்ரோத்து, அக்ரிகல்ச்சர்னா விவசாய உற்பத்தி கொஞ்சம் அதிகமாக்கணும், வேற வேற விதத்தில் அதிகமாக்கணும். அதுக்கு நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த கிரெடிட் கார்டுடைய எக்ஸ்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம், இப்போ வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம். சிறு மற்றும் வந்து குறுகிய விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வட்டி கொடுக்குறவங்க கிட்ட கந்து வட்டி இல்லாட்டி பெரிய வட்டி வாங்கி அவங்க வந்து அவங்களோட விவசாய மகசூலை வந்து அவங்களுக்கே விற்று சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அது வந்து எப்பவுமே இருக்கும். விவசாயி சகோதர சகோதரர்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும். இப்போ வந்து இந்த கிரெடிட் கார்டுனால அஞ்சு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து மானியம் எடுத்து அதுக்கு உண்டான அந்த கடன் மாதிரி, அது வந்து ஒரு வந்து சிறு கடன் மாதிரி எடுத்து அதை அவங்க அப்புறமா வந்து மகசூல் ஆனவுடனே அதை வந்து அவங்க வந்து திருப்பி கட்டலாம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ரெண்டாவது, விவசாயிகளுக்கு வந்து வந்து பருப்புகள் நம்மளுடைய நம்மளுடைய ஊர்ல வந்து எண்ணெய் வளம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த யுக்ரைன் வார் வந்த உடனே நம்மளோட ஊர்ல இருக்கிற சமையல் எண்ணெயோட விலை ரொம்ப ஏறி போச்சு. யுக்ரைன் வாருக்கு தான் இதுக்கும் இதுக்கும் அதுக்கும் வந்து டைரக்ட் லிங்க் இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து மேக்சிமம் யுக்ரைன்லேருந்து தான் இம்போர்ட் பண்றாங்க. அதனால எண்ணெய் அந்த சமையல் எண்ணெயோடைய விலை வந்து மிகவும் அதிகமாக இருக்கு. அதெல்லாம் வந்து வராம இந்தியாவே, நான் நம்மளுடைய பாரத தேசமே வந்து அதுக்கு உண்டான பருப்புகள், அந்த வந்து எண்ணெய் வகைக்கு உண்டான உண்டான விஷயங்கள் எல்லாம் நான் அந்த நம்மளே வச்சுக்கணுங்கிற மாதிரி அதுக்கு உண்டான ஒரு வந்து பல்சஸ்க்கு வந்து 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 பருப்பு வகைகளுக்கு பண்ணறதுக்கு மானியம்லாம் கொடுக்க போறாங்க. ஆறு வருஷ ஆறு வருஷ காலகட்டத்தில் இந்தியா வந்து இந்த வந்து பருப்பு வகைகள், எண்ணெய் எண்ணெய் எடுக்கிற அந்த பருப்பு வகைகளுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், அதெல்லாம் வந்து கடுகு எண்ணெய், அதுக்கெல்லாம் வந்து நம்மளா இந்தியாலேயே அதுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஆத்ம நிர்பர்னா நம்மளே அதை வச்சுக்கிற மாதிரி அதுக்கு உண்டான இதுக்கெல்லாம் பண்றாங்க. அப்புறம் வந்து இவ்வளோ நாள் அந்த ஹைபிரிட் சீட்ஸ் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து தான் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து இந்தியாலேயே அந்த ஹைபிரிட் சீடை வளர்க்கறதுக்கு உண்டான சில முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. அடுத்தது முக்கியமாக இந்தியாவில் வந்து இந்த காட்டன், அந்த பருத்தி எடுக்கிறது ஒரு வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அந்த அந்த காட்டன் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணுறதுக்கு இவங்க வந்து இந்த வாட்டி ஒரு வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. அப்புறமா இந்த போஸ்ட் ஆஃபீஸை வந்து ஒரு கேட்டலிஸ்ட் ஃபார் எக்கனாமிக் க்ரோத் எப்படின்னாக்க, நம்மளுடைய கிராமத்துலலாம் கூட போஸ்ட் ஆஃபீஸ் அங்கேருந்து அங்கேருந்து ஒரு சாமானை இங்கே அனுப்பணும், இல்லை அவங்களுக்கு வந்து விதையை அனுப்பணும். ஒரு கிராமத்தில் இருக்கிறவருக்கு வந்து விதையை அனுப்பணும்னா அவங்க அவங்க இன்டர்நெட்லேருந்தே ஆர்டர் பண்ணி அந்த விதை வந்து அந்த கிராமத்துக்கு வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அதெல்லாம் கூட அக்ரிகல்ச்சரில் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து விதமான ஒரு இதுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்தது முக்கியமாக வந்து எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ வந்து சிறு மற்றும் குறுகிய வந்து தொழில், அவங்களுக்கு வந்து நிறையா சலுகைகளும் அவங்களுக்கு நிறையா வந்து ஊக்கமும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒன்று நான் வந்து ஒன்று முக்கியமாக சொல்லிக்கிறேன். அதில் வந்து என்னன்னாக்க, அவங்களுடைய கிரெடிட் கார்டு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கிரெடிட் கார்டு வந்து உத் உத்யாம் போர்ட்டர்லேருந்து எடுத்துக்கலாம். வருஷத்துக்கு பத்து லட்சம் கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ண போகிறாங்க. பத்து லட்சம் கிரெடிட் கார்டு நமக்கு போதுமா? இந்தியாவில் அவ்வளவுதான் சிறு மற்றும் குறு தொழில் இருக்காங்கிறதுலாம் இல்லை, இதோட அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு முதல் முயற்சியாக வந்து பத்து லட்சம் கிரெடிட் கார்டை இஷ்யூ பண்ணுறாங்க. அடுத்தது வந்து முக்கியமாக ரொம்ப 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 பெரிய ஒரு விஷயத்தில் ஒன்று வந்து சொன்னது என்னன்னாக்க, நியூக்ளியர் எனர்ஜி. நம்மளோட நம்மளோட இந்தியாவில் இருக்கிற அணு மின் உற்பத்தி வந்து நூறு கிகாவாட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய இலக்கு வச்சுருக்காங்க. அப்படி அப்படி ஒரு பெரிய இலக்கு வச்சாக்க அது வந்து இண்டஸ்ட்ரிக்கும் சரி, வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரீஸ்க்கும் சரி, இது பொதுவாக இருக்கிற இருக்கும். நூறு கிகாவாட்னா அது வந்து அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே அது பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நியூக்ளியர் பிளான்ட் வந்து ஒரே நாள்லலாம் பண்ண முடியாது. அது வந்து பிளான்ட் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும். அது வந்து இதுவாக இப்போ கூட பார்த்தீங்கன்னா கூடங்குளம்ல இப்போ தான் நம்ம வந்து இவ்வளோ வருஷமாக பேசி இப்போ தான் அதை வந்து அமல்படுத்தி இருக்கிறோம். அதனால அதனால அது ஒரு வந்து மிக்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இதுவாக கருதுறேன்.
ம். ஏழைகளுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க? எப்படி ஏழைகளை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க?
ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு சார் இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏழைகள் வந்து இத்தனை விதத்துலையும் ஏழைகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக வந்து எம்ப்ளாய்மெண்ட் let டெவலப்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க ஒரு வார்த்தை. வேலை வாய்ப்புனால நம்மளுடைய தேசம் வளர்ச்சி அடையணும். இவ்வளவு நாளாக டெக்னாலஜினால வளர்ச்சி அடையும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால வளர்ச்சி அடையும்னு சொல்லி இந்த காலகட்டம் போய் வேலை வாய்ப்புனால நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த எம்எஸ்எம்இ இந்த குறு சிறு தொழிலில் இருக்கிற இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் வந்து இப்போ அந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெட்டர் பெட்டர் ஃபெசிலிட்டிஸ், அவங்களுக்கு முக்கியமாக வேலை வாய்ப்பு. நம்மளுடைய இளைஞர்கள் வந்து வேலை செய்ய ரெடியாக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லைங்கிறது தான் பிரச்சனை. அந்த வேலை வாய்ப்பு வரத்துக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கு நிறையா ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் அப்ஸ்க்கு நிறையா வந்து வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து சலுகை கொடுக்கறதுக்கு வச்சுருக்காங்க. முதல் முறையாக ஆண்டர்பனர்ஸ் இருக்காங்க, தொழில் முனைவோர்.
ம்.
முதல் முறையாக தொழில் முனைவோருக்கு உண்டான சில சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சில செக்டர்ஸில் வந்து லேபர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நிறையா லேபர் வேலை செய்யணும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் நிறையா நிறையா லேபர்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு உண்டான வந்து பாதுகாப்பு, சேஃப்டி, அப்புறமா அவங்களுக்கு உண்டான வந்து சலுகைகள் அண்ட் வந்து ஒர்க் அட்மாஸ்பியர், அதுக்கெல்லாம் உண்டான வந்து சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்தியாவில் வந்து பொம்மை கிரியேட் பண்ணுறது வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய அளவில் இருந்த ஒரு கிராம தொழிலாக இருந்தது அது. அந்த சிறு பொம்மைகள்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த யானை குதிரை எல்லாம் நம்ம நம்மளாம் சின்ன வயசுல விளையாடி இருப்போம்.
ம்.
அதெல்லாம் இப்போ வந்து சைனாவுடைய இதனால நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சரே மழுகி போயிடுச்சு. அப்படியே மேனுஃபேக்சர் பண்ணாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், வாங்குறதுக்கும் அது இல்லை. அந்த டாய் இண்டஸ்ட்ரீஸை இம்ப்ரூவ் பண்ணணும், நிறையா பேர் அதை வந்து வாங்க வைக்கணுங்கிறதுனால அதுக்குண்டான நேஷ்னல் பிளான் இந்தியாவில் வந்து இருக்கிற வந்து அத்தனை இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பொம்மை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா சேர்த்து இந்திய மக்களுக்கு அதனுடைய இதை காமிச்சு அவங்க அதை வந்து வாங்க வைக்கிறதுக்கு ஒன்று பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபுட் ப்ராசஸிங், உணவு. இதுவே நான் இதுவே அக்ரிகல்ச்சர்லேயும் இருக்கும். மகசூல் வந்தோன்னா அதை வந்து பாதுகாத்து அதை வந்து எடுத்துன்னு போயிட்டு நுகர்வோர் வரைக்கும் கொடுக்கறது தான் முக்கியம். அதனால அதில் வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபுட் டெக்னாலஜின்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று ஒன்று ஏற்பாடு பண்ணி அவங்க மூலமாக இதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இதனால வந்து கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கும். இது மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு வளர்கிறதுக்கு தான் இருக்குது. இந்தியாவில் நம்ம வெறும்னு கவர்மெண்ட்டை நம்பி வேலை வாய்ப்பு இல்லாமல் ப்ரைவேட் செக்டார் வேலை வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அண்ட் நம்மளா ஆண்டர்பிரனர்ஸ் வந்து சுய தொழில் பண்ணி பண்ணுற வேலை வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அது வந்து அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. அது வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகுதுங்கிறத நம்ம வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்களா சார்? ஏன்னா விவ
விவசாயியை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்களே, ஃபஸ்ட்டு இதுவே அவங்களுக்கு வந்து விவசாயி தானே கொடுத்துருக்காங்க. விவசாயி வந்து சொன்னதில் வந்து ரூரல் ப்ராஸ்பரிட்டி, நம்மளுடைய நம்மளுடைய கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சுபிக்ஷமாக இருக்கணுங்கிறதுனால அவங்களுக்கு சில நேஷ்னல் மிஷன் ஒன்று ஒன்று வந்து ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. அந்தந்த மாநிலங்களோட இணைஞ்சு அவங்களுக்கு வந்து ரூரலில் என்ன வேணும், வந்து எலக்ட்ரிசிட்டி ஒழுங்காக இருக்கணும், அவங்களுக்கு உண்டான வந்து படிப்பு வசதிகள் இருக்கணும், ஆஸ்பத்திரி வசதி இருக்கணும். அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒருங்கிணைஞ்சு பண்ணுறதுன்னா மத்திய அரசால மாத்திரம் பண்ண முடியாது, மாநில அரசு வந்து சேர்ந்து பண்ணணும். அதுக்கு உண்டான இது வச்சிருக்காங்க. நான் அதான் அந்த வந்து இது பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த ஆயில் சீட்ஸ், எண்ணெய் எண்ணெய் வளம் எடுக்கிற இந்த பருப்புகள் பற்றி அது வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஏன்னா அது வந்து கேஷ் கிராப்ஸ் அதெல்லாம் அதுக்கு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ப்ராசஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் இந்த ஹைப்ரிட் சீட்ஸ் முதல்ல விவசாயி வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கணும், ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அதை வந்து இந்தியாவிலேயே பண்ணி மானிய விலையில, எப்படி இப்போ நமக்கு மானிய விலையில மருந்துகள்லாம் கிடைக்கிறதோ நம்மளுடைய ஆத்ம இதில் நம்மளுடைய அந்த ஃபார்மசி ஸ்பெஷல் ஃபார்மசிஸில் வந்து ஸ்பெஷல் ரேட்டில் மருந்து கிடைக்கிறதோ அதே மாதிரி விதைகள் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க.
ம். தமிழ்நாட்டை பெரிய அளவுல ஃபோக்கஸ் பண்ணல, தமிழ்நாட்டை விட்டுட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மை தரக்கூடிய விஷயமுமே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
தமிழ்நாடு இந்தியாவில தானங்க இருக்கு, தமிழ்நாடு எங்கேயானு வெளியில இருக்கா?
இல்ல, ஓரிரு மாநிலங்களுக்கு மட்டும்தான் இது இந்த திட்டங்கள்லாம் இதாயிருக்கு.
என்னெல்லாம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம், என்னெல்லாம் சலுகைகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்கீம்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு தானே வரும். எவ்வளோ நாள் நம்ம இது மாதிரி பேசிட்டே இருக்க முடியும்?
ம். ம்.
நம்ம வேற, இந்தியா வேற, தமிழ்நாடு வேற, இந்தியா வேறங்கிறது எவ்வளோ நாள் தான் நம்ம பேசிட்டு இருக்க போறோம்?
ம்.
எல்லா எல்லாருக்குமே இருக்கு. அப்படி அப்படி பார்த்தாக்கா அவங்க வேற எதுவுமே சொல்லலையே. அவங்க மகாராஷ்டிரா பத்தி ஒன்றும் சொல்லலை, வந்து வெஸ்ட் பெங்காலை பத்தி ஒன்றும் சொல்லலை, சிக்கிமை பத்தி ஒன்றும் சொல்லலை, ராஜஸ்தானை பத்தி ஒன்றும் சொல்லலை. தமிழ்நாடு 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 இந்தியாவில தானே இருக்கு. இருக்கிற இருக்கிற சலுகைகள், அந்த கவர்மெண்ட் பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் தானே அது வந்து உபயோகமா இருக்கும். இப்போ வந்து இந்த வந்து கிசான் இது பண்ணிருக்காங்க, இந்த இந்த கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கும் மூணு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கலாம். எம்எஸ்எம்இ வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க, ஏழு லட்சம் ரூபாய் இப்போ இப்போ லோன் எடுத்துக்கலாம். அது வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை சிட்டிசன்ஸ்க்கும் தானே அது வந்து அப்ளிகபிள் ஆகும்.
ம்.
இது எனக்கு எனக்கு எப்படி அவங்க வந்து எந்த விஷயத்துல இது மாதிரி ஒரு பேச்சு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, பீகார் எல்லாம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. பீகாருக்கெல்லாம் நிறைய போகுது.
என்ன போகுது சொல்லுங்க? பீகாருக்கு என்ன போகுது? ஏர்போர்ட் இல்லை. தமிழ்நாடுல ஏர்போர்ட் இருக்குது, அத்தனை ஸ்டேட்லயும் ஏர்போர்ட் இருக்கு. பீகார் வந்து ஒரு வந்து ஒரு வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலம். மிகவும் பின்தங்கிய மாநிலத்துக்கு ஒரு ஏர்போர்ட் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வேற ஏதோ ஒன்று அந்த வந்து மக்கானா போர்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. மக்கானாங்கிறது வந்து அந்த நம்ம இப்போதான் இங்கே தமிழ்நாட்டிலலாம் இப்போதான் ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் ஃபேமஸாக இருக்குது. மக்கானா பாப்கார்ன் மாதிரி இருக்கும்.
ம்.
அது வந்து லோட்டஸோடைய சீடை வச்சு அதை நம்ம இதில் வந்து சூட்டில் பொரித்து பாப்கார்ன் மாதிரி பொரிக்கும், மக்கானா மாதிரி வரும். அது வந்து மக்கானா நார்த்தில் வந்து மெகா பெரிய அளவில் சாப்பிடுவாங்க. அது அதில் நிறைய புரோட்டீன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஸோ எது வந்து எங்கே விளையுதோ அங்கே தானே அதனுடைய ரிசர்ச் சென்டர் வைக்கணும். ஸோ ஸோ வந்து மக்கானா போர்டை வந்து பீகாரில் வச்சுருக்காங்க.
ம்.
இது மாதிரி இது மாதிரி ஒன்று ரெண்டு தான் இருக்குது.
ம்.
ப்ளஸ் அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தான்.
ம்.
பீகார் எலெக்ஷன்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அதிக சலுகைகள் கொடுக்குற மாதிரி கூட இருக்கலாம். பட் இதனால வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு நியாயமான வாதம்னு எனக்கு நான் வந்து கருதலை.
ம். நிறைய சலுகைகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்படி சலுகையெல்லாம் கொடுத்துட்டு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை பார்க்கணும்ல, அது கரெக்டா போகுமா?
பொருளாதார வளர்ச்சிக்கு உண்டான வேலைப்பாடுகள் ஆயிட்டு இருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் வந்து முக்கியமாக இந்த வாட்டி இந்த வாட்டி ஒன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்வெஸ்டிங் இன் பீப்புள், அந்த மக்கள் மேலே அவங்க வந்து முதலீடு வைக்கிறதுக்கு, மக்கள் மேலே முதலீடு வைக்கிறதுக்கு என்னன்னாக்கா ப்ராட்பேண்ட் கனெக்டிவிட்டி, ஸ்கூலில் இருக்கிற ப்ராட்பேண்ட் கனெக்டிவிட்டிலாம் இன்க்ரீஸ் பண்ணணும். National Centre for Excellence in ஸ்கில்லிங்னு சொல்லியிருக்காங்க. நான் நான் உங்ககிட்ட மீனை கொடுக்க மாட்டேன், எப்படி உங்களுக்கு மீனை அது பிடிக்கணும்னு தான் கற்றுக் கொடுப்பேன். நீங்கள் மீன் பிடிக்க வேண்டியது உங்களுடைய சாமர்த்தியம். அப்படி இருந்தால் தான் வந்து நாடு வளரும். வெறும்னா சலுகைகளை ஃப்ரீ பீஸ் ஃப்ரீ பீஸ் கொடுத்துட்டு இருந்தாக்க வந்து வந்து பொருளாதாரம் வந்து இம்ப்ரூவே இம்ப்ரூவே ஆகாது. அதனால அந்த ஸ்கில்லிங்க்கு பண்ணியிருக்கிறாங்க. ஐஐடியில் வந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமரிக்கலாம். டாக்டர்ஸ் உள்ள வரவங்கள ஒரு பத்தாயிரம் சீட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க ஆல் ஓவர் இந்தியா.
அப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு உண்டான அந்த சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் பண்ணுறாங்க. இந்தியாவே ஒரு ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு ஒன்று ஒரு வந்து ப்ரோக்ராம் ஒன்று ஒன்று வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இது வந்து இது வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இது வந்து யூத்துக்கும் இருக்குது, இங்கே வந்து எல்லாருக்கும் இருக்குது. அதெல்லாம் வந்து பேப்பரில் இருக்குது. இதெல்லாம் வந்து நடைமுறையில் வந்து இதெல்லாம் வந்து சாத்தியம் ஆகணும்.
ம்.
இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆக்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க கடந்த பன்னெண்டு வருட காலமாக அவங்க வந்து இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க அவங்களால ஆக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது.
மிகவும் எதிர்பார்த்து விட்டு போன விஷயங்கள் அல்லது இந்த பட்ஜெட்டினுடைய டிமெரிட்ஸ்னா என்னென்ன சொல்லுவீங்க?
டிமெரிட்ஸ்ன்னு நான் ஒன்றும் பார்க்கல, எனக்கு ஒன்றும் தெரியல. அது டிமெரிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு என்ன இருக்குன்னா, இந்த எம்எஸ்எம்இக்கு அதிகமாக கொடுத்துருக்கலாம்.
ம்.
அந்த குறு மற்றும் சிறு வந்து தொழில் முனைவோருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம்.
ம்.
அவங்க வந்து ஒரு வந்து ஒரு வந்து ஒதுக்கப்பட்ட கிளாஸாகவே இருக்காங்க ரொம்ப வருஷமாகவே. அவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் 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 பண்ணியிருக்கலாம்.
ம்.
அது ஒன்று.
ம்.
இன்னொன்று என்னன்னாக்க, எலக்ட்ரிசிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வருஷமாக சானிடேஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த சுலப் சௌச்சாலை, ஸ்வச்ச பாரத், அதெல்லாம் இவ்வளோ வருஷம் பேசிட்டு இந்த வருஷம் அதை பற்றி ஒன்றுமே பேச்சே இல்லை. ஸோ இந்தியா பூரா க்ளீன் ஆயிடுச்சாங்கிறது நம்ம தான் அதுக்கு உண்டான பதில் சொல்லிக்கணும்.
ம்.
இது மாதிரி சிறு இதுதான் இருக்குது.
ம். ம்.
இப்போதைக்கு வந்து வந்து ஒரு ஒன் ஹவர் தான் ஆயிருக்கு. அதனால இன்னும் நம்ம ஃபைனர் பிரிண்ட்ஸில் இன்கம் டேக்ஸில் என்ன வந்திருக்கு, கஸ்டம்ஸ்ல எல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ரேட்ஸ் எல்லாம் ரேஷனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ரேட்ஸ் முன்னெல்லாம் எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமான ரேட்ஸ் இருந்தது. அதனால நான் இந்த ரேட்டில் வர வேணாம், அந்த ரேட்டில் வர வேணாம்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஒரே ரேட். மொத்தம் வந்து ஆறு ஆறு வகையான ரேட்டு தான் இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் வந்து ஒரு வந்து ஏழு வகையான ரேட்டை வந்து ரேஷனலைஸ் பண்ணாங்க, எடுத்துட்டாங்க அதுலேருந்து.
ம். ம்.
இப்போ வந்து இப்போ வந்து ஒரு ஏழு வகையான ரேட்டை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து மொத்தம் இருக்கிறது வந்து ஆறு வகையான ரேட்டு தான் இருக்கு இப்போ மொத்தமாகவே.
ம்.
அந்த மொத்தம் ஆறு வகையான இருக்கிற ரேட்டில் அத்தனை இம்போர்ட்ஸும் அதுக்குள்ள கவர் ஆகிற மாதிரி இந்த வாட்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. அது ஒரு அது ஒரு வரவேற்கத்தக்கது.
ம். ம்.
அப்புறம் அப்புறம் வந்து அப்புறம் வந்து இன்கம் டேக்ஸில் நான் தான் சொன்ன மாதிரி ஏழு வருஷத்து ஏழு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சேலரிடு பீப்புள், இந்த இந்த மாத சம்பளம் வாங்குற பீப்புளுக்கு வந்து வந்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் இருக்காது.
ம். ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அட்வான்டேஜ்னு தான் சொல்லணும்.
இப்போ ஓவராலா இந்த பட்ஜெட்டை வைத்து மோடி அரசின் மீதான மக்கள் பார்வை எப்படி இருக்கும்?
மக்கள் பார்வை இம்ப்ரூவ் தான் ஆகும். ஏன்னாக்கா மிடில் கிளாஸ்க்கு ஒன்றுமே பண்ணலைங்கிறது வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா நாற்பத்தைந்து வருட காலத்துலேருந்து அவங்க வந்து சொல்லின்னு இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, எந்த பட்ஜெட்லையுமே மிடில் கிளாஸ்க்கு ஒன்றுமே இல்லை, மிடில் கிளாஸ் ஒதுக்கப்பட்டவங்க, மிடில் கிளாஸை இவங்க வந்து கண்டுக்கிறதே இல்லைன்னு.
ம்.
இப்போ மிடில் கிளாஸ்க்கோசரம் இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க, அதை அவங்க கண்டிப்பாக வரவேற்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. மோடி அரசு இதனால என்ன இதனால ஐ மீன் என்னுடைய இது எப்படின்னாக்கா, ஃபியூச்சருக்கும் ஒரு வந்து ஒரு வந்து வழி வகுத்திருக்காங்க, இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணத்துக்கு ஒரு வந்து வழி வகுத்திருக்காங்கன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you.